வேலைக்கு போகிற எல்லா சராசரி ஆண்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் நம்மளோட வேலை செய்கிற டைமிங் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நம்மளுக்கு ரெஸ்டிங் டைம் அப்படின்னு நினைக்கிறாங்க. வீட்டில் வந்து ஏதாவது ஒரு வேலை சொல்லிட்டாங்கன்னா போதும், இவ்வளோ வருஷமாக ஓடா தேஞ்சி வேலை செஞ்சு ஓஞ்சிட்டேன், இதுக்கப்புறமாவது என்னை ரெஸ்ட் எடுக்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாகவும் வருவாங்க. சில பேர் சண்டையும் போடுவாங்க. சரி, உங்களுக்கு இந்த பர்டிகுலர் வரைக்கும் தான் உங்களுக்கு வேலை செய்கிற டைமிங், அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெஸ்டிங் டைமிங் நீங்கள் நினச்சிக்கிறீங்க, ஓகே. வீட்டில் இருக்கிறவங்க வந்து எப்போவுமே உழைச்சிக்கிட்டே இருக்காங்களே, அவங்களுக்கு ரெஸ்டிங் டைம் அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்றது யாராவது யோசிச்சிருக்கீங்களா? அவங்க பெண்கள் வீட்டில் இருக்கவங்க அப்படின்னா தினமும் அவங்க துணி துவைக்கணும், பாத்திரம் விளக்கணும், சமைக்கணும், வீட்டில் இருக்கிறவங்கள பார்த்துக்கணும். இப்படி அவங்க அவங்களுக்கு மட்டும் ரெகுலராக ஒர்க் இருந்துக்கிட்டே இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் எனக்கு நான் வேலை செஞ்சு முடிச்சிட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு ரெஸ்டிங் டைம், யாரும் என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? சில பேர் வந்து சரி ஏதோ ஒரு வேலை சொல்லி அப்படின்ட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சொன்ன உடனே அப்படியே கோவம் வந்துடும். எவ்வளோதான் உன்னை மனுஷன் வேலை செய்வான், எப்போ பாரு ஏதாவது ஒரு வேலை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பெண்கள் அப்படி ஏதாவது யோசித்து போடா இதுக்கப்புறம் எனக்கு வேலையே செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிட்டா உங்களோட நிலைமை என்ன அப்படின்னு யாராவது யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கப்புறம் யோசிங்க. சரி, அவங்க எப்பவுமே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, அது அவங்களோட விதி அப்படின்றது எடுத்துக்கலாம், ஓகே. சரி, இதுக்கப்புறம் நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, செய்யவும் போகிறாங்க, இருந்தாலும் ஏன் அவங்கள வந்து செய்கிற வேலையை வந்து திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் செஞ்சால் செய்கிற வேலையை வீட்டில் எல்லாருமே பெண்கள் வந்து ரொம்ப இஷ்டப்பட்டதாக செய்வாங்க. தன்னோட கணவர் சாப்பிடணும், பெண் தன்னோட குழந்தைகள் சாப்பிடணும், தன்னோட வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிடணும், அவங்க திருப்தியாக இருக்காங்களா அப்படின்னு தான் யோசிச்சு யோசிச்சு தான் செய்கிறாங்க. அப்படி நம்ம வேலை சொல்கிறத கொஞ்சம் பணிவோடவும் கொஞ்சம் அன்பாகவும் சொன்னோம்னா அவங்க இன்னும் இஷ்டப்பட்டு செய்வாங்கல்ல அப்படின்றது. வேலையே செய்யக்கூடாது, அவங்களுக்கு வேலையே தரக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. கொடுக்குற வேலையை கொஞ்சம் அன்பாகவும் பாசமாகவும் சொன்னீங்க அப்படின்னா அவங்க அதை வேலையாக நினைக்க மாட்டாங்க. உங்களுக்கு செய்கிற அது ஒரு பாசமாக நினச்சி அது ஒன்று இஷ்டப்பட்டு செய்வாங்க. இதுக்கப்புறமாவது வந்து நீங்கள் எதாவது சொல்லணும் அப்படின்னா பாசமாகவும் சொல்லுங்கள், ரொம்ப அக்கறையோடு சொல்லுங்கள். அவங்க நீங்கள் வேணாம் அப்படின்னு சொன்னாலும் இல்லை இல்லை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக செய்வாங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கே இந்த உண்மை என்ன அப்படின்றது புரியும், சரிங்களா? சரி, அப்படி ஒருத்தர் தான் இங்கே ஒருத்தர் அவங்க ஒய்ஃப் வேலை சொல்கிறாங்க. அவர் வந்து எப்போ பாரு சலிச்சுக்கிட்டு வேலை செய்கிறாரு. அப்படி சலிச்சுக்கிட்டு சொல்கிறவர் கடைசியில் என்னவா மாறுறாரு அப்படின்றத இந்த கதையில் பார்க்குறோம், சரிங்களா? இதுக்கப்புறம் நான் ரிட்டையர் ஆகிட்டேன், இதுக்கு மேலே நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்குமே இந்த கதை வந்து ஒரு உதாரணமாக இருக்கும், சரிங்களா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. இன்றைக்கி பார்க்க போகிற கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிமியம் பால் இருக்கா அப்படின்றத இந்த கதையோட டைட்டில், சரிங்களா?
ஓ எப்படின்னா ஒரு ரிட்டையர் ஆகி அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சண்டே, சரி வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவும் ரொட்டீனாக அவர் வந்து காலையில் எழுந்த உடனே ஆறு மணிக்கு வாக்கிங் போகிறது அவரோட வழக்கம். சரி சண்டே அன்றைக்கும் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன எந்திரிக்கிறாரு. ஏன்னா சண்டே அப்படின்னாவே எல்லாருக்குமே வந்து ஒரு சோம்பேறித்தனமும் கூட சேர்ந்து வந்துடும் இல்லைங்களா. சரி இன்றைக்கின்னு பார்த்து ஒரு ஆறு மணிக்கு போகிறவர் ஒரு ஆறரைக்கு கிளம்புறாரு. போய் ரெடி ஆகிட்டு வாக்கிங் போகலாம் அப்படின்னு ரெடியாகி வரும்போது அவங்க மனைவி சொல்கிறாங்க, ஏங்க நேற்று வந்து பால் பாக்கெட் போடாமையே போயிட்டான், இன்னைக்கு காலையில் பால் இல்லை, எல்லாருக்கும் எழுந்த உடனே காஃபி தேவைப்படுது, அதனால நீங்கள் வரும்போது அப்படியே ஒரு அரை லிட்டர் பால் மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி அதான் போடுவானா போட மாட்டானோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே போகிறாங்க அவங்க மனைவி. இவர் உடனே வந்து சலிச்சுக்கிட்டே சரி அப்படின்றாரு. ஏன் அப்படின்னா அவர் இந்த கொஞ்ச நாளாக வந்து ரிட்டையர் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆகுது. ஆனதுலேருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை வரும் அவங்க மனைவி சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, இவங்களும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த சலிப்பு, அதனால் சரின்னு சொல்லிட்டு வராரு. அவர் யாருன்னா பேங்க்கில் வேலை செஞ்சு ரிட்டையர் ஆன ஒரு எம்ப்ளாய். அவர் வந்து சின்ன இதுக்கப்புறமும் நம்மளை ஏதாவது வேலை சொல்லிக்கிட்டே இருக்காளே இவ அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாகவும் என்னால் முடியாதுன்னு சொல்லவும் முடியல, வாங்கிட்டு வரேன்னு சந்தோஷமாகவும் ஏற்றுக்க முடியல. சரி ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு. இப்போ ஒரு பால் பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து இவகிட்ட கொடுத்து காஃபியை போடு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்க வேண்டியது தான் நம்ம அப்படின்றாரு. எப்பவும் பார்க்குக்கு வே வாக்கிங் போகிறவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்கான் ஒரு வீட்டுக்கும் ஒரு பார்க்குக்கும். அங்கே பார்க்கில் வாக்கிங் முடிச்சுட்டு அங்கே சுற்றி இருக்கிற அவங்களோட நண்பர்கள்கிட்ட ஊர் கதை, உலக கதை, அரசியல், சினிமா, எந்த டாப்பிக்கும் விடாமல் எல்லா டாப்பிக்கையும் ஒரு அலசு அலசிட்டு அப்புறமா தான் வீட்டுக்கு வருவாராம். இன்றைக்கி என்னமோ வெறுப்பாக இருந்ததுதான் அவருக்கு வந்து வாக்கிங் போகிறதுக்கே ஒரு இஷ்டம் இல்லை. அதனால் பால் பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து எனக்கு டீயை போட்டு கொடுன்னு சொல்லிட்டு பேப்பரை எடுத்து உட்காந்துக்க வேண்டியது தான் இன்றைக்கி அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு பால் வாங்குறதுக்காக நடந்து போய்கிட்டே இருக்காரு. அங்கே போன உடனே அவர் வரதை பார்த்து இந்த கடைக்கார அண்ணாச்சி என்ன பண்ணுவாருன்னா, அவர் எப்பவும் பால் வாங்க வருவார் அப்படின்றது அவருக்கு தெரியும். அதனால சார் இன்னைக்கு வந்து பால் ஒன்றா வரல, வேற ஏதாவது வேணும்னா சொல்லுங்க நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணாச்சி சொல்கிறாரு. உடனே அவர் வந்து இல்லைப்பா எனக்கு பால் தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அந்த கடையில் அவங்க என்ன பால் வாங்குவாங்க அப்படின்றதும் ரெகுலராக வாங்கினாவே கடைக்காரருக்கு இவங்க என்ன வாங்க வராங்க, என்ன பிராண்டு வாங்குவாங்கன்னு ஓரளவுக்கு அவங்க கெஸ் பண்ணிடுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி இப்போ பால் வெரைட்டியில் வந்து ஃபேட் இருக்கிறது, ஃபேட் இல்லாமல் இருக்கிறது, அந்த மாதிரி வந்து ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருக்குது. இவங்க எப்போவுமே வந்து ப்ரீமியம் பால் தான் வாங்குவாராம். ஏன்னா அதுதான் கொஞ்சம் திக்காக இருக்குமா, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அந்த பால் குடித்து பழகினதுனால அந்த பிரிமியம் பால் பாக்கெட் மட்டும் கேட்குறாரு. அது மட்டும் அவர் கடையில் இல்லை, மற்ற பால் பாக்கெட் அவர்கிட்ட இருக்குது.
அதனால் ப்ரீமியம் இல்லை அப்படின்னோடனே சரிப்பா நான் வேறு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இன்னும் ஒரு இரநூறு மீட்டர் நடந்து ஒரு கடைக்கு வராரு. வரும்போது வந்து சார் என்னது ப்ரீமியம் பால் பாக்கெட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவர் வந்து ப்ரீமியம் பால் பாக்கெட் மட்டும் இல்லை, மற்ற எல்லா பாக்கெட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளூ கலர் டப்பாக்குள்ளே அடுக்கி வச்சிருக்குது தெரியுது. இல்லைப்பா எனக்கு ப்ரீமியம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சார் கேட்குறாரு. இல்லைன்னு சொல்லிட்டு சரி இதுக்கு நம்ம இங்கே இத்தனை டைம் திரிஞ்சதுக்கு நம்ம வாக்கிங்கே போயிட்டு வந்திருக்கோம், போய் போயிட்டு வந்து ரிட்டன் வரும்போது பால் பாக்கெட் வாங்கிட்டு போயிருக்கலாம். பால் பாக்கெட் வாங்காமல் போனாலும் நம்ம போய் ஜம்பமாக தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட பா எனக்கு டீ போட்டு கொடு காஃபி போட்டு கொடுன்னு கேட்டேன்னா நம்மளை கீழே மேலேயும் பார்ப்பா. சரி நம்ம என்னடா பண்ணுறது, சரி இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் நடந்து போனால் வேறு ஏதோ ஒரு கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போய்கிட்டு இருக்காரு. அங்கே என்னது இராணுவத்தில் வேலை செஞ்சு ரிட்டையரான ஒரு ஆள், அவரும் அவரோட மனைவியும் வந்து ஒரு சின்ன கடையை வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த கடையில் போய் கேட்குறாரு. அவரை போகும்போது தான் அந்த பால்காரன் வந்து பாலெல்லாம் அந்த கடையில் கொடுத்துட்டு போய் அப்போ வண்டி கிராஸ் ஆகும், இவர் வருவார். வந்தோடனே ப்ரீமியம் பால் பாக்கெட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இருக்குங்க, சரி அரை லிட்டர் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாரு. வாங்கினோடனே அந்த பால் பாக்கெட்டை அவர் கொடுத்துட்டு அந்த கேப்டன் என்ன பண்ணுவாருன்னா அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சுக்கிட்டே இந்த உள்ள இந்த வெங்காயத்தை எடுத்து வெங்காய கூடையில் போடுறதும், பால் பாக்கெட்டை எடுத்து ஃப்ரிட்ஜில் எடுக்கிறதும், இந்த காய்கறிகள் மூட்டைகளை வந்து பிரித்து பார்த்து அது எங்கெங்கே வைக்கணும்னு பார்த்து பார்த்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்காரு. ஒரு இடத்துல ஒரு நிமிஷம் கூட நிற்காம சுற்றிக்கிட்டே இருக்காரு. அவங்க மனைவிக்கு வந்து கால் வலி, அதனால அவங்களால நடக்க முடியாததுனால கல்லால் உட்காந்துட்ருக்காங்க. போனோடனே அதை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அந்த பாலுக்கான காசு எடுத்து அந்த கேப்டனோட மனைவி கிட்ட கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு மீதி சில்லறையை கொடுக்கும்போது have a nice Sunday அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அது கேட்ட உடனே அவருக்கு ஒரு நிமிஷம் பிரமிச்சு போயிடுறாரு. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம என்ன என்ன சொல்லுவோம், ஏதாவது ஒன்று நம்ம விஷ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒன்று சேம் டியூன்னு சொல்லுவோம், இல்லைன்னா நம்மளும் திரும்ப வாழ்த்து சொல்லுவோம் இல்லைங்களா. இவர் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் நன்றின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எப்படி வெளி உலகத்துக்கு வர்றதுனே தெரியாத மாதிரி முழிக்கிறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இந்த பால் பாக்கெட்டை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்காரு. வந்துக்கிட்டே இருக்கும்போது யோசிக்கிறாரு, இவர் வந்து ரிட்டையர் ஆகி வந்திருக்காரு, யோ கொஞ்சம் கூட ஓய்வே எடுக்காம இப்பவும் துரு துரு துருன்னு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அதுவும் தன்னோட மனைவிக்கு முடியாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவங்கள நிம்மதியாக கல்லாப்பெட்டியில் உட்கார வச்சுட்டு இவர் வந்து அவங்களுக்கு ஒரு உதவியாக எவ்வளவோ வேலை செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதை யோசிச்சுக்கிட்டே வராரு. வீட்டுக்குள்ளே வர்ற வரைக்கும் have a nice Sunday அப்படின்னு சொல்லும்போது அவங்க முகம் வந்து ரொம்ப மலர்ச்சியாக சொல்கிறாங்க. அது அந்த மலர்ச்சி வந்து இவருக்கும் தொத்திக்குது. அதை யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வராரு. வந்த உடனே நம்ம ரிட்டையர் ஆகிட்டோம் அப்படின்றதுக்காக ஒரு சின்ன வேலை சொன்னால் கூட நம்ம சலிச்சுக்கிட்டு செய்கிறோமே, ஆனால் இராணுவத்தை அந்த அளவுக்கு அவர் வேலை செஞ்சு கூட எனக்கு ஓய்வுன்றது கிடையாதுன்ற மாதிரி இப்பவும் துரு துருன்னு வேலை செஞ்சிட்ருக்காரே, நம்ம இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்றது அவருக்கு அப்போ தான் புரியுது.
நம்ம இந்த அளவுக்கு வேலை செஞ்சுட்டோம் அப்படின்னு நமக்கு நாமளே நினச்சிக்கிறோமே தவிர, தன்னோட மனைவி வந்து எப்போவும் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்களே, அவங்களுக்கு ஓய்வு தேவை அப்படின்றத நம்ம ஏன் இது வரைக்கும் யோசிக்கலை? நம்ம நம்மளுக்கு வேலை செய்கிறாங்க அப்படின்றவங்க வந்து நம்மளுக்கு கீழே நம்ம ஆஃபீஸில் ஒருத்தர் கீழே வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவன் ரெஸ்ட் எடுக்கும்போது வந்து நம்மளால் போய் எப்படா அவங்கக்கிட்ட வேலை சொல்கிறது அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனால் நம்ம வீட்டில் நம்மளுக்காக தினமும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்களே, ஆனால் இது வரைக்கும் அவங்களுக்கு ரெஸ்ட் வேணும் அப்படின்னு ஏன் யோசிக்காமையே இருக்கோம் நம்ம? இது எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பால் பாக்கெட் எடுத்துகிட்டு போய் வைக்கும்போது எப்பவும் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே ஒரு மாதிரி கடுப்பாக இருந்தவங்க மனைவி கிட்ட போய் good morning, have a nice Sunday அப்படின்னு சொல்லிட்டு அந்த பால் பாக்கெட்டை கொடுக்குறாரு. அதை வாங்கினோடனே அவங்க மனைவிக்குள்ளே ஒரு சின்ன புன்னகை. அந்த புன்னகையை பார்த்த உடனே இவர் மனசுக்குள்ளே ஏதோ பண்ணுச்சு. அதை அப்படியே ரசிச்சுக்கிட்டே இந்த கதையை முடி இந்த கதையை முடிக்கிறாரு நம்ம எழுத்தாளர். இந்த கதையில் வந்து நான் என்ன அப்படின்றத வந்து விளக்கி சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இந்த கதையிலே உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, மனித உடலுக்கு எப்போவுமே ஓய்வு அப்படின்றது தேவைப்படுது. அந்த ஓய்வுன்ற தேவைக்கு நீங்கள் உட்கார வச்சு தான் உங்களுக்கு ஓய்வு கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது. நம்ம முகமலர்ச்சியோட ஒரு வாழ்த்துக்கள் சொன்னால் கூட, ஒரு வாழ்த்தோடு நம்ம ஆரம்பித்தா கூட அவங்களுக்கு பெரும் ஓய்வு கிடைக்கும் அப்படின்றத இந்த கதையில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு நம்ம எழுத்தாளர். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.